லண்டனில் தமிழ் போர்ட் போட்டு நிலானி பல்பொருள் வாணிபம் என்று சொல்லி கடை. இவ்வளவு ஒரு கிலோவும் பன்னெண்டு பவுன். முருக்கங்காய். கடி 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 கடி. அவளுக்கு பயம், அவளுக்கு சரியான. இந்த இந்த மில்க் பவுடர் நாங்கள் நூற்றி எழுபது பவுனுக்கு திங்ஸ் வாங்கினபடியே இது ஃப்ரீயாக தந்தவ இந்த மில்க் பவுடர் எங்களுக்கு. நல்ல மெல்ல பாருங்க எப்படி மீன் எப்படி பேக்கிங் பண்ணி தந்திருக்கிறோம் இந்த முறையை. செமையா பேக்கிங் பண்ணி தந்திருக்கிறோம். இவ்வளவுதான் நாங்கள் வாங்குற மீன். எங்களை ஊர் ரம்பையில கூடி இருக்கு. ரம்பையில இவ்வளவு மீன் வகையுமே இருக்காமா வேட்ட. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி அண்ட் அகல்யன் அண்ட் செந்தில். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் சுகமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குற மெண்டிக்கு நாங்கள் ஒரு கடைக்கு தான் போகிறோம். இங்கே பேர்மிங்கத்தில் நிலானி சூப்பர் மார்க்கெட் தான் போகிறோம். அங்கே மீன் வாங்க போகிறோம். அங்கே ஏதாவது எங்களோட ஸ்ரீலங்கன் வெஜிடபிள்கள் மற்றது மளிகை சாமான்கள் இருந்தாலும் வாங்கி கொண்டு வர போகிறோம். நாங்கள் இந்த கடைக்கு போகிறதுக்கான ரீசன் கேளடி கிளியேன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனலில் ஒரு அண்ணா வீடியோ எடுத்து போட்டிருந்தவர். எங்களுக்கு தெரியாதுங்க பர்மிங்கத்தில் இப்படி ஒரு கடை இருக்குதுன்னு. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் இப்போ இன்றைக்கி அவங்க கடைக்கு மீன் வாங்க போகிறோம். வாங்கோ, என்னோட நீங்களும் ஷாப்பிங் பண்ணலாம். அங்கே அங்கே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி என்ன உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்தவ ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெயில் படப்பட எங்களோட முகம் பாருங்க எப்படி மினுங்குதுன்னு சொல்லி என்ன கல்யாண் சன்னமா வர வர மினுங்குது முகம். ஓகே வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மரங்கள் எல்லாத்தையும் பாருங்க, இலைகள் எல்லாம் உதிர்ந்து எப்படி இருக்கணும் என்று சொல்லி அந்த ஃபுல்லா இலை உதிர்ந்து முடிஞ்சுது. ஸ்னோவும் அடிச்சு முடிஞ்சு மழையும் கொட்டி முடிச்சு இப்போ இன்னைக்கு தான் கொஞ்சமா வெயில் தெரியுது. வீடுகளை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. வந்துட்டோம் கடைக்கு. நான் லண்டன்ல தமிழ் போர்ட் போட்டு நிலானி பல்பொருள் வாணிபம் என்று சொல்லி கடை.
கடைக்கு வந்தாச்சு. மீன்கள் எல்லாம் இருக்கு, மரக்கறிகள் இருக்கு. மரக்கறியில பாருங்க, கீரை, முளைக்கீரை இருக்குங்க. எடுப்போமே, என்ன விலையோ தெரியல. நான் முளைக்கீரை, அகத்தியில, முருக்கமில்ல, பொன்னாங்காணி, வெள்ளாரை சகலதும் இருக்கு. ஃப்ரெஷ் வெள்ளாரை இப்படி.
Pepper, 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 gummy bear, pepper, gummy bear.
பைத்தங்காய்,
Yummy, yummy.
பைத்தங்காய் கொஞ்சம் வாடி போய்த்தானுங்க. பைத்தங்காய் இருக்கு. கத்தரிக்காய், முருக்கங்காய், புடலங்காய், குண்டு கத்தரிக்காய்,
Oh my God!
அவரை நினைக்கிறேன், பூசணி, கோவக்காய் எல்லாம் இருக்கு.
Look at fish.
இங்க மான், மரரச்சி,
Mommy, mommy, daddy, daddy, daddy. There, fish. Toys, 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 toys there.
ஓ டொய்ஸும் இருக்கு இங்கேயோ.
There, there.
பிலாக்கொட்டை, மரவள்ளி கிழங்கு, கச்சான் எல்லாம் இருக்கு.
Orange, orange, orange.
கருவேப்பிலை இருக்கு பாருங்க. ஒன்று எயிட்டி நைன் பிஎம், ரெண்டு எடுத்தா ஒரு ரூபா ஐம்பது சமாம். நல்லா இருக்குல்ல? வாழைப்பத்தி கூட இருக்குது. வாழைப்பத்தி கிலோ ஒம்பது ரூபா ஐம்பது சமாம். வாழைப்பத்தி எல்லாம் விலை எழுதி போட்டிருக்கிறேன். பாவக்காய் இருக்கு பாருங்க, த்ரீ நைன்டி நைன். வெள்ளரிக்காய் நைன்டி நைன் பி. எல்லாத்துக்கும் இல்லை. பீர்க்கங்காய், சுரக்காய், முள்ளங்கி, கறி மிளகாய், சிவப்பு தண்டு கீரை, கத்தரிக்காய், தக்காளி பழம் எல்லாம் விலை எழுதி தான் போட்டிருக்கிறோம் எல்லாத்துக்குமே. செந்தில்,
Da, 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 da,
எங்களை ஊர் ரம்பையில கூடி இருக்கு.
da, da, da.
ரம்பையில இவ்வளவு மீன் வகையுமே இருக்காமா வேட்ட. ஃப்ரோசன் மீன் வகை கூடி இருக்கு. எல்லாம் வாங்கின்னு இப்போ காருக்குள்ள வந்து ஏறியாச்சு. வீட்டை போகிறோம். வீட்டை போயிட்டு காட்டணும் உங்களுக்கு என்னென்ன வாங்கினாங்கண்டு.
என்ன வேணும்?
Um, Puppy Peak, Puppy Peak,
chips. அப்பா பெட்ரோல் அடிக்க நிற்கிறாரு.
Puppy Peak, Puppy Peak, Puppy Peak.
மீனை வாங்கிட்டு வர கிலோ Petrol காணாம போயிட்டு பெட்ரோல் அடிக்க நாங்கள் பெட்ரோல் ஷைட்டில் நிற்கிறோம்.
Petal, petal.
இவரங்கால பெட்ரோல் அடிக்கிறாரு. மீன் வாங்கிட்டு வந்த பிறகு சரியான பசி, சப்பையில் நின்று சாப்பிட்றோம். வந்தாச்சு. ஆட்டிறைச்சி, ஊடு ஆட்டிறைச்சி பங்கு என்ன விலை சேர்ந்துருது? ஊடு ஆட்டிறைச்சி இவ்வளவு ஒரு கிலோ பன்னெண்டு பவுன். இந்த இவ்வளவும் ஒரு கிலோவும் பன்னெண்டு பவுன். முருக்கங்காய் ஃப்ரோசன் முருக்கங்காய் தான் வாங்கினாங்க. கருவேப்பிலை இது two four one fifty pound. நல்ல ஃப்ரெஷ் வெள்ளாரப்படி இருந்தது. வாழைக்காய் இருந்தது, கத்தரிக்காய், ரம்பையில் ரம்பையில் இது ஒரு பவுனாம் இவ்வளவும். புடலங்காய் கொஞ்சமாக நான் முருக்கங்காய் போட்டு குழம்பு வைப்பேன், பிளாக்கொட்டை வாங்கினான். இது ஃபைவ் எயிட்டி நைன். இது போன்வீட்டா. இதுவும் ஃபோர் பவுண்ட் சம்திங் ஏதோ மைலோ. இந்த இந்த மில்க் பவுடர் நாங்கள் நூற்றி எழுபது பவுனுக்கு திங்ஸ் வாங்கினபடியே இது ஃப்ரீயாக தந்தவ இந்த மில்க் பவுடர் எங்களுக்கு. நல்ல மெல்ல நெக்டோ சோடா, மற்றது சாம்பார் பொடி வாங்கினான், டின் ஃபிஷ் வாங்கினான். இது சக்தியிட இட்டலி பொடி, இது ஆச்சியிட tomato rice powder, soya meat, தேங்காய்ப்பூ, சமபோசா, இஞ்சி எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ மீன் அங்கே க்ளீன் பண்ண ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறாரு. மீனை பார்ப்போம் வாங்கோ. Crab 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 crab. It's a prawn Agalyan. கட்டி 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 கட்டி. இங்க பாருங்க, இறால் நல்ல பெரிய இறாலுங்க, நல்ல மலிவு. ஏன்னா ஒரு கிலோ ஏழு ரூபா ஐம்பது சதம், ஏழு பவுன் ஐம்பது Benz.
Curry, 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 curry.
செம்ப பெரிய பெரிய இறால் நல்ல நண்டும் இருந்தது, பெரிய பெரிய நண்டு.
Give me, give me.
பாருங்க, நண்டு பாருங்க.
Fish, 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 fish.
கடி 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 கடி. அவளுக்கு பயம், அவளுக்கு சரியான. தொடுங்க தொடுங்க, touch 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 touch. No, கடிக்காது கடிக்காது, டச் பண்ணுங்க. சரி விடுங்க விடுங்க, அழுகுறான் விடுங்க, அழுகுறாள். நண்டும் பாருங்க, நல்ல நீலக்காளி நண்டு. கிலோ பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு பவுன் ஐம்பது பென்ஸ் கிலோ.
Curry, curry.
இந்தாங்க பிடிங்க, கடிக்காது ஐயா, பிடிங்க. அவளுக்கு தொடவும் பயம்.
Listen.
பிடிங்க வேன், கடிக்காது. தொட்டு அம்மா அப்படிங்களா? அம்மா கடிக்குதா? நோ, அம்மாக்கு நோ கடி, அம்மாக்கு நோ கடி. டச் பண்ணுங்க, it's okay, touch பண்ணுங்க.
நாளைக்கு பயம். மீனை பாருங்க எப்படி பேக்கிங் பண்ணியிருக்கணும் சொல்லி, நல்ல வடிவா பேக்கிங் பண்ணியிருக்கு மீன்.
D D
விள மீன் நாலு கிலோ விள மீன் வாங்கினது. ஓ உங்களை காட்டுறேன் நான், தண்ணியும் காட்ட சொல்லி தெரிஞ்ச எப்படி நிற்கணும் பாருங்க.
D D D D.
யா நாலு கிலோ விள மீன், கணவாய், வாவல் மீன், பாறை மீன்.
Hey, பாவம்
Pum.
பாவம் பாவமாம் ஃபிஷ்.
பாவம்
நீங்க தானே சாப்பிட போறீங்களா வெளியே? பிறகு என்ன ஃபிஷ் பாவம்.
Oh,
நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி வடிவாக தந்திருக்கணும். நாங்களும் இதை வடிவாக திருப்பி மஞ்சள் தூள் போட்டு வடிவாக Packing பண்ணி ஃப்ரோசனில் வைக்க போகிறோம்.
oh, sorry.
கடவுளே
இறால் தான் நல்ல பெரிய இறால். இங்கே பாருங்க, இறால் kilo seven pound fifty pence இறால்.
Fish pond. Oh, sorry.
மற்றது நண்டை பாருங்க, நண்டு kilo fifteen pound fifty pence. நல்ல நீலக்காளி பெரிய நண்டு. இங்கே லண்டனில் இப்படி Fresh மீன் எடுக்கிறதே கஷ்டம்.
Daddy.
நல்ல ஃப்ரெஷ் மீன்.
நல்லா உழைச்ச பார்த்து கூட்டிக்கோண.
ஆ நல்ல நல்ல பாருமா, நல்லா இருக்கு. பாருங்க, அமர்த்தி பார்க்க நல்ல சதப்படி தான் இருக்குது. இங்கே இந்த சில பழுதாப்பழம் நல்லா காத்து மாயெல்லாம் இருக்கு. நல்ல இது நல்ல பாரமாக இருக்குது. ஓகே, இப்போ எல்லா மீனையும் நாங்கள் கழுவுவோம்.
Yeah.
கழுவி மஞ்சள் தூள் வச்சு மறுபடி எங்களுக்கு தேவையானதில் பேக்கிங் பண்ணி வைக்க போகிறோம்.
Mommy, turn around.
ம் தன்னை காட்ட சொல்லிட்டேன். ஆ சரி, உங்களையும் காட்டுறேன் அம்மா.
We get around.
ah என்ன ஃபிஷ் இது ஐயா?
Is
ah it is
is this floating?
Ah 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 oh Okay.
The bot, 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 bot.
அப்படியே உடனேயே மீன் குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி பழம், பூடு உடிச்சு போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக மீன் கழுவி தந்திருக்கிறாரு. புளி ஊற வச்சிருக்கிறேன். அங்காளியவர் மீன் க்ளீன் பண்ணி கொண்டே இருக்கிறாரு. நாங்கள் மீன் குழம்பு வைக்க போகிறோம். அங்காளியன் கார் ஓடுறார். ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் கூட்டி தான் வைக்க போகிறோம் மீன் குழம்பு. இதுக்குள்ளேயே தூளை போட்டு இதுக்குள்ளேயே பழப்பி விட்டு அப்படியே பிணைஞ்சு போட்டு கொதிய வச்சு போட்டு மீனை தூக்கி போட போகிறேன்.
ஆமே ஆமா.
பழப்புளியெல்லாம் விட்டுட்டு அப்படியே தூளெல்லாம் போட்டு உப்பும் போட்டு அப்படியே கையால் நல்லா மசிச்சு விடுறேன். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருப்பார். இது அம்மா கூட்டி வைக்கிற மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொதிய வைக்க போகிறேன். நல்ல போய் வாசமாக இருக்குது. இப்போ அடு அடுப்பு ஆன் பண்ணி கொதிய கொதிஞ்சா பிறகு ஓம் அம்மா வா கொதிச்சா பிறகு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பாருங்க எப்படி இருக்கணும்.
Daddy, Daddy, Mommy, Mommy, Mommy.
ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்ச மீனை இதுக்குள்ளே போட்டு இறக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டான மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி, சாப்பிட போகிறோம்.
மீன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டாச்சு. நல்லா ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. ஃப்ரெஷ் மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். நாங்கள் கடைக்கு போனதுல இருந்து வீட்டை வந்து மீனெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சதுலேருந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுலேருந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நாங்கள் கௌஷி இன்னொரு வீடியோ உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். பாய் பாய். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பாருங்க. நன்றி. Thank you.